Hi friends.
ம் hi friends.
Hello everybody.
Hello everybody.
அவர் விடுவாரு.
நாங்கள் இப்போ வந்துட்டு வெளில போகிறதுக்கு கிளம்பியிருக்கோம். அதுவும் விடிய காலையிலே ஏழரை மணி தானே ஆகுது.
விடிய காலம் இல்லையா?
The place is
இது மணிய பாருடி,
உங்களுக்கு
we are going
எட்டு
ஆறரை
ஆ
டிகிரி.
இந்த விடிய காலங்கிறது நாலரை
uh, falls.
ஆ வெரி குட்.
அஞ்சரை அதுல வராதா?
ஆ நாலரைலாம் நாங்கள் வந்துட்டு வீட்டில் எழும்புற டைம்.
அது அன்டைம்.
இங்கே வந்து டென் ஓ கிளாக். நாகர்கோவில் அப்படின்னாலே டென் ஓ கிளாக் தான் எழும்புறது. இன்னைக்கு கொஞ்சம் சீக்கிரமாகவே எழுந்திரிச்சிட்டோம். Kaalligesam கிளம்பியிருக்கோம். இங்கே Kaalligesam செக் போஸ்ட் வந்தாச்சு. இன்னைக்கு வந்துட்டு அலோவ் பண்ணுறாங்க. நாங்கள் கொஞ்சம் டவுட்டில் தான் வந்தோம். ஆல்ரெடி விசாரிச்சிட்டோம், இருந்தாலும் ஒரு டவுட் இருந்தது. ஆனால் இன்றைக்கி அலோவ் பண்ணுறாங்க. ஃபுட்டு வந்துட்டு மேலே எடுத்துகிட்டு போகிறதுக்கு அலோவ் பண்ண மாட்டாங்க. அதனால நம்ம இங்கே சாப்பிட்டுட்டு அப்படியே கிளம்ப வேண்டியதுதான். நாங்கள் டிஃபன் எடுத்துகிட்டு தான் வந்தோம். சாப்பிட்டுட்டு கிளம்பலாம் சரியா? நாங்கள் ரெண்டு கார்லேயே வந்தோம். சாப்பிட்டுட்டு Kaalligesam போகலாம் சரியா?
Okay, and look there.
அதனால நான் இன்னைக்கு இந்த
அங்கே இருக்கு பாரு. அங்கடா அதில் உட்காரணும்.
கொய்யா மரத்துல இருக்கு பாரு. நான் பத்தியா மரத்துல இருக்கா மர
ஆனால் உட்காந்துருக்கு பாருங்க அண்ணா. ஒரு த்ரீ அண்ட் ஹாஃப் இயர்ஸ்க்கு முன்னாடி இந்த இடத்துக்கு வந்திருக்கோம். இதே பிளேஸ், பட் வேற ஆளுங்களோட வந்திருந்தோம். எவ்வளோ அழகாக இருக்கு பார்த்தீங்களா தண்ணி. இங்கே போட்டிங்லாம் இருந்திருக்கு போல், இப்போ இல்லை போல், எல்லாம் கமத்தி போட்டிருக்காங்க. இங்கே உட்காந்து சாப்பிட்லாம் அப்படின்ட்டு முன்னாடி நாங்கள் இங்கே வந்து தான் சாப்பிட்டோம். டிஃபன் காலையிலே வந்துட்டு வெளில வாங்கிட்டு வந்துட்டோம்.
நம்மல
ஆப்பம், சாம்பார், சட்னி, வடை.
அவன் அன்னைக்கு குரங்கு விரட்டதுக்கு ஆரம்பிச்சாச்சு. அது அட்டாக் பண்ணைக்குள்ள வந்து
இல்ல அந்த சீனு அவன் வருவான்ல அந்த படத்துல.
ப்ளீஸ் கோஆப்ரேட்டா.
அங்க பாரு, இவன பாரு.
எனக்கு போதும்.
எங்க தம்பி தள்ளி தருவான் சரியா?
வாலாங்கொட்டை எங்க தம்பி தள்ளி தருவான் சரியான்னு.
உங்களுக்கு தான். ஆ ஃப்ரிட்ஜுக்குள்ள வச்சுக்கிட்டு
நல்லா இருக்கும் இது. இப்படி சாப்பிட்டுட்டு உள்ள இருக்கிறத உடச்சி சாப்பிடணும்.
இந்த காய்
அவ்வளோதானா? நீயும் ஒரு தம்பின்னு இருக்கிறியே. சரி பாவம் வெயிட் வச்சிருக்கிறதுனால அவனை விட்டுறலாம். இன்னைக்கு என்ன மனே மூக்குல வலிக்குதா?
என்ன இருக்கு அதுலயா?
அந்த கெட்ட போனா ஏதோ மூக்குல அந்த குத்திச்சு.
நான் அடுத்து அன்சியா நீ எடுத்து கொடுத்துட்டே இரு.
இங்க கார ரிவர்ஸ்
எனக்கு இத தள்ளிதா.
டேய் நான் தின்னுட்டு இருக்கேன்ல,
இந்த பையன் எனக்கு மட்டும் தள்ளியே தரல.
போகும்ற டைம் ஆகுற அரைந்து பின்ன இதை உடைக்கன்னாக்கி
நச்சிரும். டேய்
இது வந்து பாதாம் மாதிரி இருக்கும் சாப்பிட.
பதமா பார்த்து உடைக்க டைம் இல்ல.
பாதாமோட டேஸ்டா இருக்கும்.
ஆமா
எங்க கிட்ட இந்த மாதிரி இருக்கும்.
இருக்கா?
கல்லே
அப்படியா? எங்க வீட்லயும் இதே மாதிரி இருக்கு. நாங்க மரம்லாம் வச்சிருக்கோம்.
நாங்க திருப்பரப்புல இருந்து ஒன்றரை கிலோ ரெண்டு வாரம் பறக்கிட்டு வந்து வீட்டுல இருக்கு.
ஆமா,
உடைக்கலையா?
ஏதோ ஒண்ணு
அது வருது.
எனக்கு இதை உடைச்சுதான் என்ன வருது பார்த்தீங்களா?
கீழே விழுந்து என்னடி?
இது பாதாம் மாதிரி இருக்கும்.
அங்க மங்கி
இதா இருக்கு பாருங்க.
காஞ்சதுன்னா ஈஸியா உடைக்கலாம்.
ஏ மாமா, ஏ மாமா,
ஏ மாமா, ஏ மாமா, ஏ மாமா,
அட பாவியடா. டே மாமா, இதா இருக்கு பாதாம்.
ரெடி.
பாடி நல்லா இருக்கு சரியா, சாப்பிடறதுக்கு நல்லா இருக்கும்.
வைக்க முடியும். Wait wait நீ
Wait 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 wait. ஒரு ஆளுக்கு தேர்ட்டி ருபீஸ் சரியா என்ட்ரி டிக்கெட்டு. குட்டீஸுக்கு இல்லைன்னு நினைக்கிறேன், பெரியவங்களுக்கெல்லாம் தேர்ட்டி.
பப்பாளி இருக்குக்கா வெற்றிலாம்.
ம் வெட்டி சாப்பிட்டுட்டு வானா நாங்கள் போயிட்டு வரோம்.
நல்லா காஞ்சிருக்கும். ஆனா ஜன்னல் ஓப்பனா இருக்கிறதுனால உள்ள வர முடியாது.
அழகா இருக்கு, ஃபுல்லாக ரப்பர்
ஆண்டி
நல்லா இருக்கு.
செல்ஃபி ஸ்டிக் இருந்தா நல்லா இருக்கும்.
ஆ அப்படியே வெளியில வச்சு எடுத்துருக்கலாம், நான் மறந்துட்டேன், எடுத்துட்டு வரல.
நான் அன்னைக்கே அதை தான் சொன்னேன்.
ஆதிரிஸ் இருந்தா இப்ப இவங்க நிக்க முடியும்.
இப்ப போன் பண்ணி திருப்பி பார்க்க சொன்ன.
டென்ஷன் ஆயிருப்பா.
குரங்கு போகுது, குரங்கு.
என்னத்தை பாத்தீங்க? ரெண்டு பேரும் கதை விடாம.
Kaalligesam வந்தாச்சு. லாஸ்ட் டைம் வரும்போது இதை விட கொஞ்சம் தண்ணி ஜாஸ்தியாக இருந்தது, இன்னைக்கு கொஞ்சம் கம்மியாக தான் இருக்கு. என்னடா? ஆமாம் அழகா இருக்குல்ல, எவ்வளோ பியூரா.
அது வந்து அதுல நின்னா ஓகே, நான் மீனெல்லாம் பிடிச்சிட்டு வரலாம்.
நம்ம மேலே போகலாம் சரியா, ஆனால் மேலே விடுவாங்களான்னு தெரில, பார்க்கலாம். இந்த இடம்லாம் அவ்வளோ சூப்பராக இருக்கு. Kaalligesam, இது வந்து காளி கோயில்.
எதுக்கு வீடியோ?
பிளாகுக்குடா.
அம்மா அம்மா உங்களுக்கு தெரியாதா?
என்னம்மா? ஆ ஆ அப்படியா? நீங்க என்ன ஸ்டாண்டர்டு? ஃபோர்த்து.
அக்கா நீங்க வந்து பெண்ல எழுதுறீங்க?
ஐயோ என்ன ஒரு ஆனந்தம். ஏன்னா தனிஷுக்கு இப்போதான் பென் வந்துட்டு எழுத ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க, அதனால அக்கா நீங்க பென்லேயே எழுதுறீங்க. ரொம்ப சூப்பரா இருக்கு இந்த இடம்,
இது முதல் வாட்டி.
சூப்பரா இருக்கு.
ஏதோ ஒரு
இல்ல அவ போச பத்தியா?
யூடியூப்ல
இல்ல லைவ்ல இத்தனை பேர் பார்க்கலாமா? ஊர் பேர் தெரியாதவே பார்க்க விடாமா?
தண்ணி செம்ம குளிர், சூப்பரா இருக்கு. தனிஷ்மா தனியா போக கூடாது தனிஷ். ஏய் ஆதிரேஷ் தள்ளி வந்த மக்களே. ம் அஸ்வி எதுக்கு வரணும்னு கேட்டியே, இதுக்கு தான்டா. எதுக்கு வரணும்னு கேட்டியே, இதுக்குதான். பச்சை பிள்ளைகளெல்லாம் மேய்க்கிறதுக்கு. செம்மையா இருக்கு,
வாய் மட்டும் தான். அதுல போ.
ரொம்ப அழகா இருக்கு நிஜமா, அவ்வளோ சில்லுன்னு இருக்கு. லாஸ்ட் டைம் நாங்க வரும்போது இங்க வந்து தண்ணி கொஞ்சம் ஜாஸ்தி இருந்தது, இந்த டைம் வந்துட்டு கொஞ்சம் கம்மி தான். ஆனா நல்லா இழுக்க தான் செய்யுது. சோப்பெல்லாம் போட்டு குளிக்காங்கடி.
போறியா?
ஆ
லே அக்க போமா.
நாங்க வந்துட்டு மேல போயிருந்தோம் லாஸ்ட் டைம். அங்க அங்க ஆள் நிக்காங்க சத்தம் போடாம. ஐயோ அனுஷா எவ்வளவு கிளியரா இருக்கு பாரு.
அங்க நிறைய தண்ணி வருது. அப்பா வாரா.
ஐயோ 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 எவ்வளோ அழகா இருக்கு. ஏய் மீன் மீன் மீன், ஏ மீன்,
மீன் தாமட்டி.
சும்மா ஏன் மீனே பாத்துட்டு இருப்பான்.
ஏ மீன் மீன், சும்மா இருடி.
சும்மா சொல்லாத. ஏன் மீனை மட்டுமே பாப்பா, குளிக்க மாட்டான்.
ஓஹோய், ஐயோ நான் வீட்டுக்கு வர மாட்டேன், நான் இங்க தான் இருப்பேன். வலிக்கு.
குளிர்ல அஞ்சு நிமிஷம் இருந்தாலே ஆள் அவுட் ஆயிருவானோ போல.
ஐயோ நிஜமா எப்படி இருக்குன்னு மட்டும் பாருங்க.
இல்ல இல்ல பழவி. இவன் வானத்தை பார்த்துட்டு சாமி தான் கோட்டைக்குள்ள விடுவான்.
மீனெல்லாம் வேற ஓடுது. டேய் மீன், டேய் டேய் மீன் மீன் மீன். ஐயோ ஐயோ,
அரவிந்த் இங்க கூடுங்கிற.
மூணு பேரையும் கண்ட்ரோல் பண்ண முடியலையா? அரவிந்த் இங்க வருவியா? அஸ்வினால மேய்க்க முடியலையா?
ஒண்ணு மூணு அங்க ஏறு.
நான் உங்களை தண்ணிக்குள்ள கொண்டு போய் காட்டுறேன்.
பாருங்கிட்ட இங்க பாரு.
மீன் கேப்சர் ஆயிடுச்சு. இவங்க வந்து ஒரு மேனேஜர் சரியா?
என்ன மேனேஜர்?
என்ன மேனேஜர் அண்ணா நீங்க? நீங்களே சொல்லுங்களேன்.
Punjab National Bank manager.
ஏதாவது ஏதாவது உங்களுக்கு வந்துட்டு சலுகைகள் வேணும் அப்படின்னா என் பேரை சொல்லுங்க சரியா? அந்த அண்ணா உடனே எனக்கு தெரியாதுன்னு சொல்லிடுவாங்க.
இல்ல இல்ல, உன் பேரு அவங்களுக்கே தெரியாது.
அததான் சொல்ல, எனக்கு தெரியாதுன்னு சொல்லிடுவாங்க. தங்கமே எப்படி இருக்கு? தங்கமே நல்லா இருக்கா? உனக்கு நல்லா இருக்கா மக்களே?
அவன் தண்ணினா மட்டும்தான் பயப்படுவான்.
என்ன தவளை போடலாம்.
அங்க நீச்சல் அடிக்கும்.
அங்க வேற அங்க வேற இங்க இங்க கொஞ்சம் ஆழமா இருக்கு, இங்க வந்து நீச்சல் அடிங்க. நான் உங்களுக்கு திருப்பி மீன் காட்டுறேன். மீன் தெரியுது பாத்தீங்களா? மீன். ஐயோ மீன் என் காலை கடிக்குது. மீன். இவங்க தான் வந்து உங்களுடைய குமரி ராஜேஷ்.
குமரி ராஜேஷ் அண்ணா.
அது அந்த அண்ணா சொன்னா ரொம்ப அழகா இருக்கும்.
அண்ணா நீங்க ஒருக்கா சொல்லண்ணா.
அண்ணா நீங்க சொல்லுங்க அண்ணா.
ஒருக்கா
நான் தான் உங்கள் குமரி ராஜேஷ்.
நான் தான் உங்க குமரி அகல்யா அந்த மாதிரி.
நான் தான் உங்கள் கட்டையோட ராஜேஷ்.
ஊரே சொல்லிட்டேன்.
என்ன மனே என்ன மனே? ஆ நான் உன்னை தண்ணிக்குள்ள வந்து எடுக்கவா? நீ வரியா தண்ணிக்குள்ள? வா. மேல போறதுக்கு பெர்மிஷன் இருக்கான்னு கேட்க போறாங்க, தெரியல, பார்க்கலாம்.
இரு அண்ணா பாருங்க, இங்க பாரு அகல்யா, அங்க போறாவல்ல.
நீங்க ஏன் அங்க போய் ஒதுங்கி இருக்கிறீங்க? ஐயே பெர்மிஷன் கேட்க போறேன்னு சொல்லிட்டு சப்போர்ட்டுக்கு ஆளா?
இல்ல இல்ல, இங்க இல்ல இல்ல, இங்க
எம்மா விழுந்துராத விழுந்துராத, வீட்டுக்கு கொண்டு போனோம் உன்னை.
டேய் நீச்சல் தண்ணியோடி போயிரும் அங்க போனா.
அண்ணா போறான்.
அண்ணா எஸ்கியூஸ் மீ
போடு போடு, தூக்கி போடு.
உடஞ்சு போவோம் போடு.
உடைஞ்சு போவான் அண்ணா.
அண்ணா போச் அண்ணா போட்டா.
போட்டா உடஞ்சு அங்க போயிருவிய தண்ணி.
வா சித்துமா வா.
நீச்சல் அடிச்சானா?
Super super super. அங்க கயிறு கட்டிருக்காங்க, அங்க போக கூடாதுன்ட்டு. அந்த சைடோட நடந்து அங்க மேல போனோம்.
இங்க வா.
அதனால பர்மிஷன் கேக்குறாங்க, பார்க்கலாம் விடுறாங்களான்னு பார்ப்போம்.
நீதான் Kaalligesam.
இப்போ விட மாட்டேன்னு சொல்லியிருப்பாங்க அந்த அண்ணா, விடலைன்னு சொல்லுவாங்க வந்து.
முடி வெட்டல யார் சொல்லி தந்தா?
என்ன
இந்த கயரை மட்டும் தாண்டாம எவ்வளவு நேரம்
ஹாய்
ஐயோ
மண்டையை வெளியே எடுத்துரு.
ஸ்விம் பண்ணு மக்களே.
அம்மா கல்ல புடிச்சிட்டு அடிச்சுட்டான்.
ஆ அங்க போக கூடாது, அந்த பக்கம் வழியா அப்படியே கீழே போயிரும்.
சூடு குடுக்காம பாரு.
இங்க கங்காரு போட்ட குட்டி
அங்க பாரு, அவன் அவன்
மீன் பிடிக்காத அரைன்னு அங்கதான்டா மீன்.
ஏல டவல முதல்ல முன்ன வைங்கல, அடுத்தது
சூப்பர் சூப்பர். அரவிந்த் வா, இங்க வா, இங்க வா.
கார் உங்களுக்கு
ஒரு மீன் பிடிச்சா காரு.
பிடிக்க முடிஞ்சு.
இந்த டவல்ல மேட்டர்ல தள்ளி கொஞ்சம் கூட வெளியே போக மாட்டேங்குது. தள்ளியே போகாது டவல்ல இருந்து. என்ன குளிரா இருக்கு தெரியுமா தண்ணி, இதுல கிடந்து ஆடிட்டு இருக்கோம். இங்க பாருங்க,
ஏன் மீன்
கோயில்ல பாட்டுலாம் போட்டிருக்காங்க, இன்னும் வைபா இருக்கு. ஏய் மீன் கிடைச்சிட்டு, காரு காரு காட்டுடே, டப்பா எடு டப்பா எடு. கொஞ்ச நேரம் நின்னு அந்த காலை போட்டு மீன் என்ன கடி கடிக்குது தெரியுமா? அம்மா
இல்ல, எந்த மீன்ல
என்னதான் ஒண்ணு அந்த அக்கா எல்லாம் பிடிச்சாவ என்ன அதுவும் போச்சு.
எந்த அக்கா பிடிச்ச அதான் போச்சு.
புடிச்சாச்சு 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 புடிச்சாச்சு. லாக் பண்ணி தான் போட்டுரு.
அண்ணா இருக்கு அண்ணா இருக்கு அண்ணா இருக்கு.
லே இத்தனோண்டு உள்ள-
டேடா இத்தனோண்டு எலி புழுக்கைய புடிச்சிட்டு புடிச்சிட்டு மீன் புடிச்சிட்டாங்களாம்.
லேடி லேடி அத கலைச்சு விட்டுறாத பேர்
இங்க வந்து ரொமான்டிக் போட்டோ ஷூட்.
இல்ல. என்ன
எவ்வளவு மீன் பாருங்க.
அதுக்கு தான் சொன்னேன், இதெல்லாம் ஒரு மீனை பிடிச்சிருன்னு.
அம்மா தண்ணி
இங்க ஒரு சூப்பரா வந்துட்டு எப்படி எடுக்கிறதுன்னு கண்டுபிடிச்சிருக்கோம்.
கண்டுபிடிச்சாச்சு. இதுல போட்டாதான்
சரி ஏய் அனு சீக்கிரம் உள்ள போடி, தள்ளி போடா தங்கம்.
இங்க பாரு, தள்ளு தள்ளு தள்ளு.
மீன் வருவான்னு பாக்கல, அவன் உள்ளே போய்
உள்ள
ரெடி.
அருந்ததி.
ஜக்கம்மா இவ ரெண்டு பேருக்கும் மூஞ்சி ஒரே மாதிரி இருக்காங்கிறதுனால ஒரே மாதிரி எழும்போது அங்க ஒருத்தங்க கல் எடுக்க போயாச்சு. எவ்வளவு பெரிய கல் மொத்த தங்கசாமி குடும்பத்தையே முடிச்சிடலாம். ஐயோ, ஆ இன்னும் போகணும். அஷி போ. ஆ சரி, இருங்க. ஆ மக்களே போங்க.
நிறைய நேரம் இருக்கணும், நிறைய நேரம் இருக்கணும்.
ஏ ஆ அடிச்சிருவேன் உங்களை. ஆ ஆமா,
அவனை தான் பிடிக்கணும். எனக்கு பேலன்ஸ் இல்ல.
கையெல்லாம் ஆடுது. ஆ உள்ள போங்க. டேய் நீ போடா. ஒரு ஹாய் சொல்லுங்க. ஹாய். வீட்டுக்கு கிளம்பியாச்சு. கோயில பூஜை எல்லாம் நடந்துச்சு. பூஜை எல்லாம் முடிச்சிட்டு கிளம்பியாச்சு. சூப்பர் சூப்பர், செம்ம. நாங்க என்ஜாய் பண்றோம். நல்லா இருக்கு. ரொம்ப சூப்பரா இருந்தது இன்னைக்கு டே.